ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வருகின்றது. இந்த நெருங்கி வருகின்ற நேரத்திலே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை குறிவைத்து பெரும்பான்மையின பிரதான வேட்பாளர்கள் தங்களுடைய பிரசாரத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் வலியுறுத்துகின்ற வகையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதான அறிவித்தல்களை எந்த ஒரு பிரதான வேட்பாளரும் வெளியிடவில்லை. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது சஜித் பிரேமதாசாவோ அல்ல அனுரகுமார திசாநாயக்காவோ தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே அவ்வாறான ஒரு அறிவிப்பை வெளியிடவில்லை. மாறாக அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பை பேணி பாதுகாப்போம் என்ற அடிப்படையிலே இது ஒரு பௌத்த சிங்கள நாடு என்ற அடிப்படையிலே வழமை போன்று இந்த தேர்தலை அவர்கள் எதிர்கொள்ளுகின்றார்கள். ஒற்றையாட்சி அரசியலமைப்பு, பௌத்தம் அரச மதம் என்ற நிலைப்பாட்டோடு தான் அவர்கள் மூன்று பேருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களுமே அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இந்த மூன்று வேட்பாளர்களையும் முற்று முழுதாக தமிழர்கள் நிராகரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தொடர்ச்சியான வேண்டுகோள். நாங்கள் இந்த இவர்கள் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடுவதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை இரண்டு மாதங்களுக்கு முன்னதாகவே நாங்கள் இந்த பரப்புரைகளை புறக்கணிக்க வேண்டும் என்ற பரப்புரைகளை தீவிரமாக முன்னெடுக்க ஆரம்பித்திருந்தோம். கடந்த ஜனவரி மாதத்திலேயே நாங்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்கள் ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவதான ஒரு அறிவித்தலை வெளியிட்டால் மாத்திரம்தான் எங்களுடைய புறக்கணிப்பு முடிவு மறுபரிசீலனை செய்யப்படும் என்கின்ற முடிவு கடந்த ஜனவரி மாதம் எங்களுடைய கட்சியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே எடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு வந்து நாங்கள் மிக தீவிரமாக இந்த கருத்துக்களை நாங்கள் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியிலும் தென் கொழும்பு நாடாளுமன்றத்திலும் கூட நாங்கள் தீவிரமாக வலியுறுத்தி கொண்டு வந்திருந்தோம். அதற்கு முன்னதாகவே நாங்கள் கடந்த இருபதாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே நாங்கள் பாரா பாராளுமன்றத்துக்கு சென்ற பிற்பாடு எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் நானும் இந்த கருத்துக்களை நாங்கள் தீவிரமாக நாடாளுமன்றத்திலே வலியுறுத்தி இருக்கிறோம். அதே நேரத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோட்டா அரசுக்கு எதிராக அரகலய போராட்டம் மூலம் அவருடைய அவரும் அவருடைய அரசுக்கு எதிராகவும் போராட்டங்கள் முனைப்பு பெற்று அவர் பதவியில் இருந்து அகற்றப்பட்டு ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற பிற்பாடு ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய தான் இந்த இனப்பிரச்சினையை தீர்த்து வைப்பேன், தனக்கு ஒத்துழையுங்கள் என்று சொல்லி எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமாருடைய பெயரை பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டு உரையாற்றிய போது அந்த அதற்கு பிற்பாடு அவருக்கு பதிலளிக்கின்ற சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். உங்களுடைய அந்த இனப்பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்ற முயற்சிக்கு ஒத்துழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆனால் இந்த எழுபத்தைந்து வருடங்கள் இந்த நாட்டினுடைய அழிவுக்கும் இந்த நாட்டுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கும் காரணமாக இருந்த தோல்வியடைந்த இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவேன் என்பதனை நீங்கள் நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக சிங்கள மக்களுக்கும் நீங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்துவீர்களாக இருந்தால் ஒரு ஒற்றையாட்சியை நீக்கி சமஷ்டி அடிப்படையிலே நீங்கள் முன்னெடுக்கின்ற முயற்சிகளுக்கு நாங்கள் ஒத்துழைக்க முடியும் என்பதனை வெளிப்படையாக கூறியிருந்தார். அந்த அதிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு அமர்வுகளிலுமே வந்து கிட்டத்தட்ட நாங்கள் இந்த கருத்துக்களை நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு பிற்பாடு நாங்கள் வடகிழக்கு தாயக மட்டத்திலும் கூட வந்து நாங்கள் இந்த கருத்துக்களை எங்களுடைய மக்கள் மட்டத்திலே சொல்லி இந்த ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்படுவதற்கும் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கும் இந்த தேர்தலை தமிழர்கள் புறக்கணிப்பதன் மூலமாகத்தான் அந்த அழுத்தங்களை ஏற்படுத்த முடியும் என்பதனை தெளிவுபடுத்தி நாங்கள் இந்த புறக்கணிப்பிலே நாங்கள் புறக்கணிப்பு கருத்துக்களை சொல்லி வந்திருந்தோம். அதற்கு காரணம் இவர்கள் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுகின்ற பொழுது இவர்கள் இதை சீரியஸாக வந்து ஏதோ ஒரு வகையிலே நோக்கக்கூடிய ஒரு நெருக்கடி நிலைமையை உருவாக்க வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக இந்த ஏனைய தமிழ் தரப்புகள் அனைத்தும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கத்தை தவிர ஏனைய தரப்புகள் அனைத்துமே வந்து இந்த ரணில் மைத்திரிக்கு ஆதரவு வழங்குவதான டீல்களில் ஈடுபட்டிருந்ததனாலும் அல்லது பொது வேட்பாளர் என்ற பெயரிலே ஒருவரை நிறுத்தி தமிழ் மக்கள் புறக்கணிக்காமல் தமிழர்களுடைய வாக்குகளை எப்படியாவது தாங்கள் இந்த இளைஞர்கள் என்ற அடையாளத்தை தாங்கள் அங்கீகரிப்பதாக காட்டிக்கொள்வதற்காகவே ஏனும் தாங்கள் அந்த பொது வேட்பாளருக்கு ஏனும் வாக்களிக்க செய்வோம் என்ற ஒரு உத்தரவாதம் இந்த தரப்புகள் அனைத்து நாளும் வழங்கப்பட்டிருந்த ஒரு நிலையிலே எங்களுடைய கருத்துக்களை அவர்கள் கருத்தில் எடுக்காமல் விடக்கூடிய ஒரு சூழல் இந்த தமிழ் தரப்புகளாலேயே தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வந்து அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிட்ட அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே எந்த ஒரு இடத்திலும் வந்து இந்த ஒற்றையாட்சி நீக்கம் தொடர்பாகவோ சமஷ்டி தொடர்பாகவோ குறிப்பிடப்படவில்லை. அதன் காரணமாக இந்த வெற்றி வாய்ப்புள்ள மூன்று பிரதான வேட்பாளர்களுக்கும் தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டாம், முற்றுமுழுதாக தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலுப்படுத்தி மக்கள் மட்டத்திலே தீவிரமாக நாங்கள் முன்கொண்டு செல்லுகின்றோம். இன்றும் அம்பாறை மாவட்டத்திலே எங்களுடைய அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன் அவர்களுடைய ஏற்பாட்டிலே வந்து நாங்கள் பலரை சந்தித்து இந்த புறக்கணிப்பு தொடர்பான கருத்துக்களை நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் அவர்களிடம் விதைத்திருக்கின்றோம். இந்த கருத்துக்கள் தொடர்ந்தும் முன்னெடுத்து கொண்டு செல்லப்படும். எங்களுடைய தேசிய அமைப்பாளர் சுரேஷ் அவர்களும் இன்று இந்த கலந்துரையாடல்கள் அனைத்திலும் கலந்து கொண்டு கட்சி தாயகம் முழுவதிலும் இந்த புறக்கணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தீவிரமாக முன்னெடுத்து கொண்டு செல்வது தொடர்பாக நாங்கள் எல்லாரையும் நாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் மீண்டும் கேட்டுக்கொள்கின்ற விடயம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், அவர்கள் இன வெறியினுடைய வடிவங்களாகவே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்துக் கொண்டு தமிழ் மக்கள் முன் வருகின்றார்கள். எங்களுடைய மக்கள் இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். இந்த தேர்தலிலே இவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. நீங்கள் இந்த தேர்தல் தினத்திலன்று வீட்டிலிருந்து தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் பேரினவாதத்திற்கு நாங்கள் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்த முடியும். எதிர்காலத்திலேனும் தமிழர்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால் அவர்கள் தமிழர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள் நாங்கள் அவர்களை தள்ள முடியும். ஆகவே நீங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே கடந்த பதினைந்து வருடங்களாக நாங்கள் அம்பாறையிலிருந்து யாழ்ப்பாணம் மன்னார் வரைக்கும் இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக தெருவிலே நின்று போராடுகின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையிலே உரிமையோடு நாங்கள் கேட்கின்றோம். வீதிகளில் நின்று உங்களுக்காக போராடுகிறோம். வீதிகளிலே போராடுகின்ற பொழுது உங்களுக்காக போலீசாரிடம் அடி வாங்குகிறோம், அவமானப்படுகிறோம். சிங்கள காடையர்களால் எங்களுடைய செயற்பாட்டாளர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் உயிராபத்து ஏற்படக்கூடிய அளவுக்கு கூட தாக்குதல்களுக்கு நாங்கள் எங்களுடைய அணியினர் முகம் கொடுத்திருக்கிறார்கள். இவை அனைத்தையும் சந்தித்து நாங்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபடுவது என்பது உங்களுடைய இருப்பை, இந்த மண்ணிலே உங்களுடைய சுய கௌரவத்தையும் உங்களுடைய இருப்பையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆகவே அந்த போராடுகின்றவர்கள் என்ற உரிமையோடு உங்களுக்காகவே இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுபவர்கள் என்ற உரிமையோடு நாங்கள் கேட்கின்றோம், இந்த தேர்தலை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பல தலைமையிலே இந்த அணி மக்களுக்காக நேர்மையாக களத்தில் நின்று போராடுவது, நாடாளுமன்றத்திலே குரல் கொடுப்பது, அரசாங்கத்துக்கு தமிழ் தரப்பை முண்டு கொடுக்கின்ற செயல்பாடுகளை அம்பலப்படுத்தி தமிழ் தேசியத்தை இருப்பை பாதுகாப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை வரை சென்று உள்ளக விசாரணையை நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகின்ற முயற்சிகள் மற்றும் சர்வதேச ராஜதந்திரிகளை சந்தித்து சர்வதேச விசாரணையை நோக்கி எங்களுடைய பொறுப்புக்கூறல் விவகாரத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் முன்னெடுக்கின்ற முயற்சிகள் மற்றும் பதிமூன்றாம் திருத்த சட்டம் ஒற்றையாட்சியை நிராகரித்து எங்களுடைய தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வு வேண்டும் என்பதனை வலியுறுத்தி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் முன்னெடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தின் ஒரு கூட்டு நடவடிக்கைகளை முற்றுமுழுதாக தோற்கடிக்க வேண்டும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பலத்தை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக இன்று பொது வேட்பாளர் என்ற ஒருவரை இறக்கி இருக்கிறார்கள். இங்கே தமிழரசு கட்சிக்குள் பிரச்சினை போன்ற ஒரு நாடகம் ஆடப்படுகின்றது. அங்கே அவர்களுக்கிடையில் எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. இன்று இந்த கணம் வரைக்கும் தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் பத்து பேரும் அந்த வீட்டு சின்னத்தின் கீழ் தான் நாடாளுமன்றத்திலே ஒரு அணியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வெளியிலே மக்கள் மத்தியிலே குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக தங்களுக்குள் முரண்பாடு இருப்பது போன்று நாடகம் ஆடுகின்றார்கள். இந்த பொது வேட்பாளர் என்பதற்கு பின்புறமாக இருப்பது இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள். அதே போன்று சுமந்திரன் அணிக்கு பின்னாலும் இருப்பது இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள். இந்த இந்த சந்தர்ப்பத்திலே இந்தியாவினுடைய அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுடைய ராஜதந்திர தோல்வி என்னவென்று சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே கோட்டா மைந்தர் அரசு ஊழல் செய்த பொழுது அவர்களுக்கு எதிராக அந்த ஒரு பொருளாதார நெருக்கடி சூழல் ஒன்றை தோற்றுவித்து மக்களை வீதிக்கிறக்கி அவர்களை பதவியில் இருந்து அகற்றச் செய்து சீன சார்பு ஆட்சியை வீழ்த்த முடிந்திருக்கிறது. அதற்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஏழு எட்டு பில்லியன் ரூபாய் முதலீட்டை ரணிலை மையப்படுத்தி இலங்கைக்குள் செலவழித்திருக்கிறார்கள், இது தங்களுக்கு சார்பான ஒரு ஆட்சியை பலப்படுத்துவதற்காக. ஆனால் அவ்வாறான முயற்சிகள் செய்யப்பட்ட போதும் கூட அவர்களால் எதிர்பார்த்த பலனை அடைய முடியாத நிலைமையிலே இப்பொழுது தமிழ் தரப்புக்குள் பிளவு போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டி ரெண்டு மூன்று நிலைப்பாடுகளில் இருப்பது போன்ற ஒரு சூழலை தோற்றுவித்து தமிழ் மக்களை தோற்கடிக்கின்ற ஒரு நடவடிக்கையும், அதே நேரத்திலே தங்களுக்கு வேண்டப்படுகின்ற ஒருவரை வெல்ல வைப்பதற்கு ஒரு முயற்சியும், அது சாத்தியம் இல்லாமல் போகிற இடத்திலே வந்து தங்களுக்கு தீவிரமாக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒருவரை வெல்ல விடாமல் தடுப்பதற்கான அணுகுமுறைகளையும் அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்த தமிழரசு கட்சியின் ஒரு அணி பொது வேட்பாளர் இன்னொரு அணி ஒருவருக்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாடும், ஏனைய கட்சிகள் பொது வேட்பாளர் என்கின்ற நிலைப்பாடும் ஒரு கூட்டு நாடகம் வந்து அவர்கள் இவ்வாறுதான் இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தில் கூட சம்பந்தன் ஒரு கடிதம் எழுதுவது போன்று எழுதுவார், அங்கே ஸ்ரீதரன் இன்னொரு கடிதம் எழுதுவது போன்று எழுதுவார், செல்வமணி இன்னொரு கடிதம் எழுதுவது போன்று எழுதுவார்கள். ஆனால் எல்லோருமே வந்து உள்ளக விசாரணை தீர்மானத்தை வரவேற்றுத்தான் கடிதம் எழுதுவார்கள். ஆனால் பார்க்கின்ற பொழுது இவர்கள் ஏதோ மூன்று பேருக்குள்ளும் வேறுபட்ட நிலைப்பாடு இருப்பது போன்றும், சம்பந்தன் மாத்திரம்தான் ஏதோ உள்ளக விசாரணையை வலியுறுத்துவர் போன்றும், மற்றவர்கள் ஏதோ சர்வதேச விசாரணை வலியுறுத்துபவர்கள் போன்றும் ஒரு போலி தோற்றம் காட்டப்படுமே தவிர, ஆனால் மூன்று பேருமே வந்து ஜெனீவாவில் உள்ளக விசாரணை தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு ஆதரவாகத்தான் அவர்களுடைய கடிதங்கள் எப்பொழுதுமே அமைந்திருக்கின்றது வந்து. ஆகவே இந்த இவர்களுடைய இந்த ஏமாற்றுகளுக்குள் அகப்பட வேண்டாம். இவர்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக இன அழிப்பு செய்த ராஜபக்சர்களை சர்வதேச அரங்கிலே சென்று பாதுகாத்தவர்கள், தாயகத்திலே நடைபெற்ற சிங்கள குடியேற்றங்கள் பௌத்த மயமாக்கல்களுக்கு முழுமையாக உறுதுணையாக இருந்து செயல்பட்டவர்கள். இந்த சஜித் பிரேமதாசாவும் இந்த ரணில் விக்ரமசிங்கவும் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதுதான் மயிலத்தமடு குடியேற்றங்கள் நடைபெற்றது. வடகிழக்கில் ஆயிரம் புத்த விகாரைகள் கட்டுவோம் என்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனம் எழுதப்பட்டிருந்தது. நீராவியடி பிள்ளையார் கோவிலிலே பிள்ளையார் கோவில் வளவுக்குள் சவம் எரிக்கப்பட்டது. இவ்வாறு பல சம்பவங்கள் வவுனியா வடக்கிலே தமிழர்களுடைய காணியிலே சிங்களவர்கள் குடியேற்றப்பட்டு உறுதி வழங்குகின்ற நிகழ்வுகளும் இவர்கள் பிரதம அமைச்சராகவும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராகவும் இருந்த பொழுது நடைபெற்ற சம்பவங்கள் தான். அதே போன்று ஜேவிபியினர் இப்படிப்பட்ட கொடூரமான இனவெறியர்கள் என்பது உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவர்கள் வடகிழக்கை பிரித்தவர்கள். தமிழ் மக்கள் மீது ஒரு இன அழிப்பை செய்வதற்கு, அப்பாவி தமிழ் மக்களை படுகொலை செய்வதற்காக, தமிழ் மக்களை தமிழ் பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளடக்குவதற்காகவே பலாயிரக்கணக்கானவர்களை படைகளுக்கு சேர்த்து கொடுத்து மிகப்பெரிய கொடூரங்கள் அரங்கேறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள். இவ்வாறான கொடூரம் செய்தவர்களை எதிராக ஒரு சர்வதேச விசாரணை பெறவிடாமல் தடுத்தவர்கள் இந்த தமிழரசு கட்சி டெலோ பிளாட் இபிஆர்எல்எஃப் தரப்பினர். ஆகவே இன்று பொது வேட்பாளர் என்ற போர்வைக்குள் வந்திருக்கிற அரியநேத்திரன் இரண்டாயிரத்தி பத்திலிருந்து பதினைந்து வரைக்கும் சம்பந்தன் இந்த விடுதலை போராட்டத்தை பயங்கரவாதமாக சித்தரித்து ஐநா மன்றத்தில் ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே உள்ளக விசாரணை போதும் வெளிநாட்டு விசாரணை வேண்டாம் என்று ராஜபக்சர்களை பாதுகாப்பதற்கு எடுத்த அத்தனை முயற்சியிலும் அவருக்கு பக்கபலமாக இருந்தவர். அது மட்டுமல்லாமல் வந்து பதினைந்துக்கு பிற்பாடு தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து சம்பந்தன் சுமந்திரனுடைய, குறிப்பாக சுமந்திரனுடைய தலைமையிலே வடகிழக்கு தாயகத்தை இணைப்பை தாயக கோரிக்கையை கைவிட்டு, இணைப்பு கோரிக்கையை கைவிட்டு, பௌத்த அரசம் என்பதை ஏற்றுக்கொண்டு சமஷ்டியை கைவிட்டு ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையிலே ஒரு வரைவு தயாரிக்கப்படுகின்ற முயற்சியை தமிழரசு கட்சியினுடைய தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட பொழுது அரியநேத்திரன் முற்று முழுதாக துணை நின்றவர். ஆகவே இந்த சம்பவங்கள் அனைத்தையும் செய்து முடித்துவிட்டு அன்று மக்களால் கிடைத்த ஆணைகளை பயன்படுத்தி தமிழர்களுக்கு எதிராக அனைத்து சர்வதேச சூழலையும் திருப்பி சிங்களத்துக்கு சார்பாக மாற்றிவிட்டு இன்று தமிழர்களுடைய விருப்பத்தை உலகத்துக்கு தெரிவிக்கப் போகிறோம் என்பது தமிழர்களை தோற்கடிப்பதற்காக செய்யப்படுகின்ற சதி. தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கம் என்பதும் தமிழர்களை தோற்கடிப்பதற்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னால் தமிழர்களை திரள்வதை தடுப்பதற்காக செய்யப்பட்ட சதி நடவடிக்கை தான். பொத்துவில் பொலிகண்டி பேரணியும் உள்ளக விசாரணை தீர்மானத்தை வலியுறுத்தி தமிழ் மக்களை ஏமாற்றி செய்யப்பட்ட ஒரு சதி நாடகம்தான். அதே போன்றுதான் இன்று இந்த பொது தமிழ் மக்கள் பொதுக்குழு என்பதும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே தமிழ் மக்களுக்காக எழுகின் எழக்கூடிய ஒரு பேரம் பேசக்கூடிய சக்தி இழாமல் தடுப்பதற்காக செய்யப்படுகின்ற இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகள் மற்றும் ரணில் மையம், ரணில், சஜித் மற்றும் அனுர போன்ற தரப்புகள் எல்லோரும் கூட்டு சேர்ந்து செய்கின்ற சதிதான் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த நாடகம். ஏனென்று சொன்னால் தமிழர்கள் தேர்தலை புறக்கணிக்க கூடாது, இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை அவர்கள் நிராகரிப்பதன் மூலம் ஒரு பேரம் பேசுகின்ற சூழலை உருவாக்கி அவர்கள் ஒற்றியாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டியை கொண்டு வருகின்ற ஒரு நிர்பந்தத்துக்குள் இந்த சிங்கள தலைமைகளை தள்ளுகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கிவிடக்கூடாது. இன்று தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிப்பார்களாக இருந்தால் நாளை இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவர் கூடுதலான ஒரு செல்வாக்குள்ள ஒருவராக வருகிற பொழுது அவரை வெளிப்படையாக ஆதரியுங்கள் என்று சொல்லி கேட்க முடியாது. கேட்டால் வந்து மக்கள் சொல்லுவார்கள், நேற்று புறக்கணிக்க சொன்னீர்கள், இன்று இவரை ஆதரிக்க சொல்லி சொல்லுகிறீர்கள், என்ன அடிப்படையில் நீங்கள் ஆதரிக்க சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி. ஆகவே புறக்கணிப்பு உங்களுடைய உரிமைக்கான பேரம் பேசல் என்ற நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்தால் அவ பின்னர் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே இந்த கோரிக்கை கொள்கைகளை கோரிக்கைகளை விட்டு விட்டு கண்ணை மூடிக்கொண்டு ஆதரியுங்கள் என்று இன்னொருவரை சொல்ல முடியாது. ஆகவே எப்பொழுதும் நீங்கள் நிபந்தனையின்றி யார் ஒருவருக்கு வாக்களிப்பவராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சதி நடக்கிறது. ஆகவே தமிழர்கள் இந்த தேர்தலை முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்று இந்த அம்பாறை மண்ணில் இருந்து கல்முனை பிரதேசத்திலே பாண்டிருப்பில் இருந்து கொண்டு எங்களுடைய அமைப்பாளருடைய அம்பாறை மாவட்ட செயலகத்தில் இருந்து கொண்டு நாங்கள் இந்த அழைப்பை விடுக்கின்றோம். தேர்தலை எங்களுடைய மக்கள் முற்று முழுதாக புறக்கணிக்க வேண்டும். இதே நேரத்தில் அரியநேத்திரரிடம் நாங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கை, நீங்கள் தயவு செய்து வந்து ஒரு வரலாற்று தவறான முடிவை எடுத்திருக்கிறீர்கள். பதினைந்து வருடங்களாக நீங்கள் மிக பெரும் வரலாற்று தவறுகளை செய்திருக்கிறீர்கள். விடுதலை புலிகள் இயக்கத்தை பயங்கரவாதம் என்றிருக்கிறீர்கள். அவர்கள் ஈவிரக்கம் இல்லாத கொடிய பயங்கரவாதிகள் என்று சொல்லி பாராளுமன்றத்திலே உங்களுடைய அணி அங்கே பதிவு செய்திருக்கிறது. சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்நாட்டு விசாரணை போதும் என்று சொல்லி இனப்படுகொலையாளிகளை நீங்கள் பாதுகாத்திருக்கின்றீர்கள்.
மயிலத்தமடு போன்ற இடங்களிலே வந்து எங்களுடைய நிலங்களை ஆக்கிரமிக்கின்ற அரசுகளுக்கு நீங்கள் முழுமையாக முண்டு கொடுத்திருக்கிறீர்கள். நல்லாட்சி என்று நற்பெயர் சூட்டி கொடுத்திருக்கிறீர்கள். தமிழர்களுடைய பிரதேசங்களில் சிங்களவர்கள் குடியேற்றப்பட்டவர்களுக்கு உறுதி வழங்குகின்ற பொழுது உங்களுடைய அணி, அது நீங்கள் பாராளுமன்றத்தில் இருந்தீர்களோ இல்லையோ, தமிழரசு கட்சியினுடைய ஒரு முக்கிய மத்திய குழு உறுப்பினராக இருந்து உங்களுடைய அணி எடுத்த அனைத்து துரோகத்தனமான முடிவுகளிலும் நீங்கள் பங்காளியாக இருந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் பதினைந்து வருடங்கள் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுவதற்கு ஒரு சந்தர்ப்பம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேர்மையான தலைவராக இருக்கிறார். உங்களுடைய முடிவை கைவிடுங்கள். இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலிருந்து வாபஸ் பெறுங்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எடுத்த முடிவின் பிரகாரம் பகிஷ்கரிப்பு என்ற நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்திலே சுமந்திரனிடமும் நாங்கள் கேட்கின்றோம், நீங்களும் ஒரு வரலாற்று துரோகத்தனமான முடிவுகளை பதினைந்து வருடங்களாக நீங்கள் செய்து கொண்டு வருகிறீர்கள். இந்த மக்கள் உரிமைக்காக போராடி வந்திருக்கிற ஒரு சூழலிலே இந்த மக்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தி இருக்கிறீர்கள். புலிகளை பயங்கரவாதிகள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதே போன்று எங்களுடைய மண்ணிலே குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களுக்கு உறுதி கொடுக்கின்ற நிகழ்வுகளிலே நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய மண் அபகரிக்கப்படுவதற்கு நீங்கள் துணை நின்றிருக்கிறீர்கள். ஜெனீவா வரை சென்று இனப்படுகொலையாளிகள் ராஜபக்ச கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாப்பதற்கு உள்ளக விசாரணைக்கு நீங்கள் ஆதரவு வழங்கியிருக்கிறீர்கள். இவ்வாறான செயல்பாடுகளால் எங்களுடைய தேசம் முற்றுமுழுதாக கரைந்து அழிந்து இல்லாமல் போகிற ஒரு நிலைமையை நீங்கள் உருவாக்கிவிட்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய தலைமையிலே சம்பந்தன், நீங்கள் ரெண்டு பேருடைய தலைமையிலும் பௌத்த அரச மதம் என்பதை ஏற்றுக்கொண்டு வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு ஒற்றையாட்சியை சமஸ்டியை கைவிட்டு ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஒரு அரசியல் ஜாப்பு வரைவை நீங்கள் தயாரித்து வைத்திருக்கிறீர்கள். இது இனத்துக்கு செய்த மிக பெரும் துரோகம். உங்களால் ஒரு நாளும் சரியான முடிவெடுக்க முடியாது. நீங்கள் இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் எடுபிடிகளாக செய்வதற்கு செயற்படுவதற்கு மட்டும்தான் உங்களால் முடிந்திருக்கிறது. ஆகவே இதனால் எங்களுடைய மக்கள் அழிவின் விளிம்பில் இருக்கிறார்கள். இந்த சரியான முடிவை முதுகெலும்பை நிமித்துக் கொண்டு எடுக்கக்கூடிய துணிச்சலோ தகுதியோ உங்களிடம் இல்லை. தயவு செய்து நீங்கள் உங்களுடைய முடிவுகளை இருந்து பின்வாங்கி தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னால் திரண்டு இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற இந்த முடிவுக்கு நீங்கள் வலி சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். ஒட்டுமொத்தமான தமிழினமும் கூட்டாக இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்கின்றோம். வாழ்கின்ற புலம்பெயர் தமிழ் உறவுகளிடம் நாங்கள் அன்புரிமையோடு வேண்டுகோள் விடுக்கின்றோம். கடந்த பதினைந்து வருடங்களாக தாயகத்திலே அந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வுக்காக நேர்மையாக செயல்படுகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் தாயகத்தில் மக்கள் மட்டத்திலும் நாடாளுமன்றத்திலும் இந்த நிலைப்பாடுகளில் உறுதியாக இருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்றும் ஏனைய வெளிநாட்டு ராஜதந்திரிகளை சென்று சந்தித்தும் இந்த நிலைப்பாடுகளை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். முக்கியமாக ரெண்டு விடயங்கள். ஒன்று, இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்பதில் அவர் மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சி தலைவராக உறுதியாக இருக்கின்றார். அதே நேரத்தில் இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஒட்டியாட்சியை நிராகரித்து பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரித்து தமிழ் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வு வேண்டும் என்பதிலும் எங்களுடைய தலைவர் மட்டும்தான் உறுதியாக இருக்கின்றார். ஆனால் புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நிலைப்பாட்டோடு உடன்பட்டு செயற்பட்டிருந்தாலும் கூட ஒரு சில அமைப்புகள் மிக தவறாக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு சேர்ந்து செயல்பட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே உள்ளக விசாரணைக்குள் பொறுப்பு கூறலை முடக்குகின்ற செயல்பாடுகளுக்கும் அந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்தின் ஊடாக மாகாண சபை தேர்தல் நடத்துதல் மற்றும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை வலியுறுத்துகின்ற தீர்மானங்களுக்கும் ஆதரவு வழங்கி வந்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரித்தானிய தமிழர் பேரவை, கனேடிய தமிழ் காங்கிரஸ், ஆஸ்திரேலிய தமிழ் காங்கிரஸ் போன்றன இந்த தவறான செயல்பாடுகளில் கடந்த காலங்களிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். புலம்பெயர் தமிழர்களை தவறாக வழிநடத்தி இருக்கின்றார்கள். நாங்கள் அவர்களிடமும் வேண்டுகின்ற விடயம், தயவு செய்து வந்து நீங்கள் உங்களுடைய அணுகுமுறைகளை கைவிடுங்கள். நீங்கள் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அந்த தவறான அணுகுமுறைக்கு பின்னால் மீண்டும் ஒரு தவறை செய்வதற்காக செல்லாதீர்கள். அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கி இந்த பகிஷ்கரிப்பு என்ற நிலைப்பாட்டுக்கு நீங்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதிலும் இந்த முறை மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் கூட வந்து பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது ஒரு மிக தவறான ஒரு முடிவு. இந்த கடந்த பதினைந்து வருடங்களாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி வருகின்ற ஒரு தரப்பு இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள். அது சிவில் அமைப்பு தரப்பாக இருக்கலாம், கட்சிகளாக இருக்கலாம். அதே நேரத்திலே உள்ளக விசாரணையை வலியுறுத்துவதோடு சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று ராஜபக்சர்களை பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். இந்த தரப்புகள் எடுத்த முடிவானது வந்து இந்த புறக்கணிப்பு என்கின்ற அந்த பேரம் பேசும் சக்தியை தோற்கடிப்பதற்காக இரண்டாயிரத்தி அஞ்சிலே தேசிய தலைவர் பிரபாகரன் எடுத்த முடிவு தவறு என்று காட்டுவதற்காகத்தான் அவர்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு தரப்பெடுத்த முடிவுக்கு நாடு கடந்த அரசாங்கம் வந்து ஆதரவு வழங்கி இருப்பது என்பது ஒரு மிகவும் தவறான ஒரு வரலாற்று தவறான முடிவு. ஆகவே அந்த முடிவை உடனடியாக நாடு கடந்த அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த கவர்ச்சிகரமாக பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டிருக்க பொதுமக்கள் கட்டமைப்பு என்பது தொடர்பாக எங்களுடைய புலம்பெயர்ந்த மக்கள் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று கேட்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே பிரித்தானியாவிலே ஒரு அம்மையார் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தார். அந்த அம்மையார் கூட ஏமாற்றப்பட்டு அந்த போராட்டத்தின் ஊடாக அவர் அந்த போராட்டத்தை கைவிடுகின்ற பொழுது வந்து ஐநா மனித உரிமைகள் பேரவை தமிழர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டதாக ஒரு கருத்துருவாக்கம் நடைபெற்றது. அதிலும் ஒரு முன்னாள் போராளி ஒருவர் சொல்லியிருந்தார், அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றகரமான ஒரு கருத்தை திலீபனுடைய கோரிக்கைகளை கூட யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அந்த அம்மையாருடைய கோரிக்கைகள் ஐநாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லியிருந்தார். ஆகவே இவ்வாறு அந்த அந்த பொய்களை சொல்லி அந்த மக்கள் இருநூற்றம்பது அமைப்புகள் இருபத்தோராம் ஆண்டு ஜெனி மார்ச் மாதத்திலே ஜெனீவாவிலே அந்த உள்ளக விசாரணை தீர்மானத்தை ஆதரிப்பதற்கு மக்கள் அமைப்புகள் ஏமாற்றப்பட்டு கையொப்பம் பெற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆகவே இந்த ஏமாற்றுக்கள் சதிகளுக்குள் எங்களுடைய மக்கள் அகற்றப்பட்டு விடக்கூடாது. இந்த அமைப்புகள் தயவு செய்து உங்களுடைய முடிவுகளை மறுபரிசீலனை செய்து புறக்கணிப்புன்ற முடிவோடு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.